ஆனால் பாப்பா வரேன்னா அப்படி சரி வான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனேன். ஆனால் பாப்பா வச்சு வண்டி ஓட்டுறது கொஞ்சம் சிரமமாக இருந்து சொல்லி பாப்பா கொண்டு போய் ஒரு ஆர்டர் எடுத்து கொண்டு போய் கொடுத்ததுக்கப்புறம் பாப்பா கொண்டு போய் வீட்டில் விட்டு போட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்னோடாம்பட்டியில் போய் ஒரு ஆர்டர் எடுக்கலான்ட்டு போகும்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி ஸ்கூட்டிக்காரர் மேலே வந்து காரு கார் இடித்து கார் பாருங்க அப்படி டேமேஜ் ஆகி கிடக்குது. ஸ்கூட்டிக்காரருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூரமாக தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து இருக்கிறது கணபதி, ஆனால் கணபதி பக்கம் தரமாட்டாங்க. ஆனால் ஸ்விக்கியாக இருந்ததுன்னா பக்கமாக கொடுப்பாங்க. ஆனால் ஜொமேட்டோனா வந்து லாங்காக கொடுக்க மாட்டாங்க, ஆனால் பக்கமாக தான் கொடுப்பாங்க. ஆனால் ஸ்விக்கியில் கொஞ்சம் என்னமோ எனக்கு வருமானம் கம்மியாக தெரியுது. ஆனால் ஜொமேட்டோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்களான்னா எனக்கு பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ரொம்ப கொடுத்தது கிடையாது. பார்த்திங்கன்னா அதிகம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஓணம் பண்டிகை. இன்றைக்கினா இன்றைக்கி வீடியோ வந்து எடுக்கலை, இது வந்து ஓணம் பண்டிகை வந்த அப்போ எடுத்தது. அப்போ எடுத்த வீடியோ இப்போ தான் நான் வந்து வீடியோ எடுத்து போடுறேன். அப்போ இருந்து எடுத்த வீடியோவை இந்த வாரம் சனிக்கிழமை வரைக்கும் நம்ம வீடியோ எடுத்து உங்களுக்கு இந்த வீடியோ நான் போடுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆவரம்பாளையம் போய் மேம்பாலத்தில் போயிட்டுருக்குறோம் ஆவரம்பாளையத்தில். ஏன்னா நம்ம சோலா ஹோட்டலில் வந்து ஒரு ஆர்டர் வந்துச்சு, அதை எடுக்க தான் போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். பாப்பாவுக்கு ஓணம் பண்டிகை நாள் லீவு, அதனால் பாப்பா கூட்டிகிட்டு வந்தேன். ஒய்ஃப் வந்து வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஆனால் பாப்பா வரேன்னா அப்படி சரி வான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனேன். ஆனால் பாப்பா வச்சு வண்டி ஓட்டுறது கொஞ்சம் சிரமமாக இருந்து சொல்லி பாப்பா கொண்டு போய் ஒரு ஆர்டர் எடுத்து கொண்டு போய் கொடுத்ததுக்கப்புறம் பாப்பா கொண்டு போய் வீட்டில் விட்டு போட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காந்திபுரத்துலேருந்து கேஎம்சிஹெச்சில் வந்து ஒரு ஆர்டர் வந்துச்சு கொடுக்குறக்கு. நம்ம காந்திபுரத்தில் போய் புட்டு வந்து ஆர்டர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் கேஎம்சிஹெச்சில் கொடுத்துட்டு பாருங்கள். கேஎம்சிஹெச்சில் கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தொட்ட மாதிரி ஒரு மால் இருந்தது. அந்த மாலில் ஒரு ஆர்டர் வந்துச்சு. அதையும் எடுத்துகிட்டு போய் நம்ம நீலாம்பூர் இருக்குல்லங்க, நீலாம்பூர், அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். ஏன் கேட்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜொமேட்டோவில் தான் நம்மளுக்கு லாங்காக கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேக்ஸிமம் நீலாம்பூர் இந்த மாதிரி கொடுப்பாங்க. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு காளப்பட்டி, அப்புறம் இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு சின்ன வேடாம்பட்டி, அப்புறம் சின்ன வேடாம்பட்டிலாம் தாண்டி துடியலூர், கவுண்டம்பாளையம், பெரிய அப்புறம் மேட்டுப்பாளையம் பக்கத்துலலாம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமம், ரிட்டன் வர்றதுக்கு நம்மளுக்கு காசு தர மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சந்தில் நின்றுட்டு இருக்கும்போது மயில் வந்துச்சு. அதான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுற, ஜூம் பண்ணி தெரியுதான்னு தெரில. அப்படியே நம்ம ரிட்டன் வர வழியில் சின்னோடாம்பட்டியில் போய் ஒரு ஆர்டர் எடுக்கலான்ட்டு போகும்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி ஸ்கூட்டிக்காரர் மேலே வந்து காரு கார் இடித்து கார் பாருங்க அப்படி டேமேஜ் ஆகி கிடக்குது. ஸ்கூட்டிக்காரருக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டியே போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவருக்கு உயிருக்கு எதுவும் ஆகலை, காலில் மட்டும் கொஞ்சம் அடி. அதனால் பரவாயில்ல சொல்லி நம்ம சாமி வேண்டிக்கிட்டேன். ஏன்னா பா உயிருக்கு எதுவும் ஆகக்கூடாது. என்ன பண்ணுறது, நம்ம என்னதான் பார்த்து ஓட்டினாலும் நம்ம கண்ட்ரோல் வந்து நம்மக்கிட்ட இருக்க மாட்டேங்குது. ஏன்னா ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிராஃபிக்கு, எங்கே பார்த்தாலும் வண்டி நிறையா ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா குழியுமா இருக்குது ரோடு. இந்த ரோடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ரோடு வந்து உங்களுக்கு எதுக்கு எடுத்து காட்டுறேன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் சில இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கணபதி, கவுண்டம்பாளையம், துடியலூர், நம்ம இந்த மாதிரி சந்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரோ ரோடு டேமேஜாக இருக்குது. குழி நோண்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூடவும் மாட்டுறாங்க. அடுத்து அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் போய் நோண்டி விட்டுறாங்க. கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குழியில் விட்டு கீழே உழுக வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. கொஞ்சம் அதை ரெடி பண்ணி கொடுத்தா பரவாயில்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து நம்மளுக்கு ஒரு நைட்னா இது வந்து வெள்ளிக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு கேஎஃப்சியில் வந்து நம்மளுக்கு ஆர்டர் வந்துச்சு. ரெண்டு ஆர்டரு பாருங்கள் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இதை கொண்டு போய் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே கொடுத்தோம்னா கேட்டால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இதை கொண்டு போய் நம்ம நம்ம மருதமலை கிட்டே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தோம். நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு துடியலூர் கிட்ட கொக்கரக்கோன்னு ஒரு ஹோட்டலு பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இங்கே வந்து பிரியாணி வந்துச்சு ஆர்டரு. அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் அது கவுண்டம்பாளையத்திட்ட போய் கொடுத்துட்டு வந்தோம். ஏன் கேட்குறீங்க? நம்மளுக்கு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், மா தூரமாக தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து இருக்கிறது கணபதி. ஆனால் கணபதி பக்கம் தரமாட்டாங்க. ஆனால் Swiggy யாக இருந்ததுன்னா பக்கமாக கொடுப்பாங்க. ஆனால் Zomatoனா தூரமாக தான் கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சனிக்கிழமை, அது இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நான் பாப்பாவை கூட்டிகிட்டு போனேன். ஏன்னா பாப்பாவை வந்து பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. பையன் வந்து எங்கள் ஒய்ஃப் கூட்டிகிட்டு போயிட்டாங்க வேலைக்கு. பாருங்கள், பாப்பா வந்து கூட வந்தா அப்படி. பாப்பா வந்து குறும் பண்ண மாட்டா, கொஞ்சம் அமைதியாக இருந்துக்குவா. பையனாக இருந்தால் கொஞ்சம் குறும் பண்ணுவான். என்ன பண்ணுறது, அப்புறம் கம்முன்னு ஆயிடுவான். கொஞ்ச நேரம் குறும் பண்ணுவான், அப்புறம் கம்முன்னு ஆயிடுவான். அப்புறம் பாருங்கள், நம்ம வந்து நாமக்கல் ஆரியபவன் ஒரு ஹோட்டலு நம்ம பீளமேட்டில் கொண்டு போய் எடுத்துகிட்டு போய் ஆர்டர் எடுத்துகிட்டு போய் கொடுக்கலான்ட்டு போயிட்டுருக்குறோம். பெரிய ஹோட்டல் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், பாப்பா பாருங்க வந்துட்டுருக்கா அப்படி. பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா Swiggy வந்து லாங்காக கொடுக்க மாட்டாங்க, ஆனால் பக்கமாக தான் கொடுப்பாங்க. ஆனால் Swiggyயில் கொஞ்சம் என்னமோ எனக்கு வருமானம் கம்மியாக தெரியுது. ஆனால் Zomato பொறுத்த வரைக்கும் லாங்காக கொடுத்தாலுமே கொஞ்சம் நம்மளுக்கு வந்து பக்க பக்கமாக போயிட்டு இருக்கிறதுக்கு லாங்காக போயிட்டு வர கொஞ்சம் நல்லாயிருக்கும். வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு வரலாம். ஒரு ஒரு ஆர்டரை வந்து கொடுப்பாங்க, சில இடத்துல ரெண்டு ஆர்டர் கொடுத்துருவாங்க. ஒரே இதில் ரெண்டு ஆர்டர் கொடுப்பாங்க. அப்போ நம்மளுக்கு டபுளாக காசு வரும். ஆனால் Zomatoவில் கொஞ்சம் அதிகமாக வ வருமானம் வரும். அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஊக்கத்தொகைன்னு அதிகமாக கொடுப்பாங்க. நூற்றம்பது ரூபா, இரநூறுவா, ஐநூறுரூவா இந்த மாதிரி ஊக்கத்தொகையும் கொடுப்பாங்க. Zomatoவில் மட்டும் கொடுப்பாங்களான்னு கொடுப்பாங்கன்னு தெரியும் எனக்கு. ஆனால் Swiggyயில் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்களான்னா எனக்கு பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ரொம்ப கொடுத்தது கிடையாது. பார்த்திங்கன்னா அதிகமாக கொடுத்தது கிடையாது. பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு பார்த்திங்கன்னா Swiggyயில் வந்து நூறுரூவா சம்பாரித்தா Zomatoவில் வந்து நூற்றம்பது ரூபா சம்பாதிக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும். அது வந்து Zomato வந்து பெஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும். நீங்களும் சேர்ற மாதிரி இருந்தால் Swiggyயில் சேர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ஓகேனா சேரலாம், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு Zomatoவில் சேருங்க, பெஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் Zomatoவில் ஒரு வாரமாக வேலை செஞ்சேன், அந்த சேலரியும் போட்டிருக்கேன். Swiggyயில் வந்து ஒரு ஆறு மணி நேரம் நான் பார்ட் டைமாக வேலை செஞ்சேன், அந்த சேலரியும் போட்டிருக்கிறேன். இதில் எது உங்களுக்கு அதிகமாக சேலரி வருதுன்னு பாருங்கள், பார்த்துட்டு அதில் சேருங்க சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய்.